இலங்கா விதை தான். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொத்தியே காண இல்லை. சோழன் கண்டு நல்ல உயரமாக வளர்ந்துருக்குது. உள்ளி மேலால் தெரியத்தக்கனதாக மண்ணை போட்டோம்னு சொன்னால் ஓகே. எல்லாம் வேருக்குள்ள வைக்க வேண்டிய அவசியம் இப்போ இல்லை. இப்படியே நாங்கள் இந்த உள்ளியை நடுக செய்யலாம். இது சிவப்பு இனம், அது மஞ்சள் இனம், மற்றது அந்த ரோஸ் இனமும் கலந்துருக்குது. எடுப்போம். வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாள் விடுமுறைக்கு பிறகு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3 கிழமைக்கு பிறகு என்னுடைய தோட்டத்தில் நான் காணொளி செய்கிறதுக்காக வந்திருக்கிறேன். இந்த தோட்டம் எப்படியெல்லாம் இருக்குது 3 கிழமைக்கு பிறகுன்றதையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து செப்டம்பர் மாதம். செப்டம்பர் மாதம் வந்து உள்ளி நடுகைக்கு வந்து ஏற்ற ஒரு மாதமாகத்தான் இருக்குது. ரெண்டபடியாக நாங்கள் இந்த உள்ளியை வந்து நடுகை செய்கிறதுக்காக நான் வந்து உள்ளி வேண்டியிருக்கிறேன். இங்கே பாருங்க உள்ளி. இந்த உள்ளி வந்து நான் ஜும்போவில் தான் வேண்டியிருக்கிறேன். இந்த இப்படி இந்த கடை ஜும்போ என்று சொல்லப்படுற அந்த கடையில் தான் நான் இந்த உள்ளியை வேண்டியிருக்கிறேன். பெரிய உள்ளி வேண்டியிருக்கிறேன். இது வந்து நல்ல பெரிய ஒரு உள்ளி தான். இதுக்குள்ள வந்து 250 கிராம் இருக்குதுன்னு சொல்லி இதில் போட்டிருக்குது. பாருங்க, அழகாக போட்டிருக்குது. 250 கிராம். கிட்டத்தட்ட 1 2 3 4 5 உள்ளி இருக்குது. 5 உள்ளி கூடு அப்படியே இருக்குது. ஒவ்வொன்றிலும் வந்து கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 7 பல்லுகள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஒவ்வொரு உள்ளியிலேயும். அப்போ எங்களுக்கு இந்த வீட்டு தேவைக்கு வந்து இவ்வளோ உள்ளியும் காணும் என்று நினைக்கிறேன். என்னபடியாக இந்த உள்ளியை வந்து நான் நடுக செய்ய போகிறேன். இன்றையிலேருந்து நான் இதை நடுக செய்கிறதுக்கான ஆயத்தங்களை செய்ய போகிறேன். அதுக்காகத்தான் இந்த காணொலி. பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல கலராக இருக்குது பாருங்க. இங்கே நல்ல கலராகவும் நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்குது. இது வந்து விதை உள்ளி. விதை உள்ளி விதைகள் உள்ள இடத்துல இந்த ஜும்போன்ற கடையில் போய் பார்த்து அழகாக வேண்டி இருக்கிறேன். இதை நான் நடுக செய்ய போகிறேன். அதைத்தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த உள்ளியை நாங்கள் இப்போ விதைச்சோம்னு சொன்னால், செப்டம்பர் மாதத்தில் விதைச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு அடுத்த சம்மர் காலத்துக்கு சம்மர் காலம் முடிகிறதுக்கு கிட்டவா நாங்கள் இதை எடுக்கக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாள் விட்டாலும் பரவாயில்லை, உள்ளி ஒன்றும் பழுதாக போகிறதில்லை. நல்ல அழகாக அப்படியே இருக்கும். நாங்கள் விரும்பின நேரம் நாங்கள் அறுவடை செய்து கொள்ளலாம். வருஷக்கணக்கில் கூட விடலாம் உள்ளியை. என்றபடியாக நாங்கள் ஏற்கனவே நான் உள்ளி இங்கே நட்டு இருக்கிறேன். நட்டு நான் அதை அறுவடை செய்து பலன் அடைஞ்சிருக்கிறேன். என்றபடியாக நான் இது வந்து வீட்டு தேவைக்காக நான் பாருங்க 5 அப்படியே முழு பூண்டு 5, அஞ்சிலும் வந்து 7 7 பல்லுகள் இருக்குது. இதை பல்லு பல்லாக உடைச்சி தான் நான் இப்போ நடுகை செய்ய போகிறேன். உள்ளியை வந்து நடுகை செய்யக்குள்ள வந்து தண்ணிக்குள்ளே ஊற வச்சுட்டு ஒரு கிளாஸில் நாங்கள் தண்ணியை எடுத்து அந்த கிளாஸில் தண்ணியை நிரப்பிட்டு கொஞ்சம் முட்டியும் முட்டாத மாதிரியும் நாங்கள் இந்த உள்ளிப்பூட இப்படி இப்படி இந்த நிலையில் கவிட்டு வச்சோம்னு சொன்னால் வேர்கள் வந்து ஓடும். வேர்கள் ஓடினோடனே இலகுவாக நாங்கள் தூக்கி வைக்கலாம். வச்சோடனே எங்களுக்கு இலகுவாக இந்த உள்ளி வளரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் இது வந்து அடுத்த வருஷம் அறுவடைக்கு தானே தேவை. என்றபடியாக தாராளமாக இந்த நிலத்தில் இருக்கிற அந்த ஈரத்திலேயே இது வளரும். என்றபடியாக நாங்கள் இப்போ அப்படியெல்லாம் வேருக்களை வைக்க வேண்டிய அவசியம் இப்போ இல்லை. இப்படியே நாங்கள் இந்த உள்ளியை நடுக செய்யலாம். அப்படித்தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கான நிலமெல்லாம் நான் தெரிவு செய்திருக்கிறேன். அதைத்தான் நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். வாங்க, இப்போ இதை எப்படியான நிலத்தில் நான் இந்த உள்ளியை வந்து நடுக செய்ய போகிறேன்ன்றதை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். வாங்க, இப்போ அந்த நிலத்தை நாங்கள் பார்ப்போம். இப்படித்தான் பல்ல பல்லாக உடைச்சி நான் வைக்க போகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனுடைய விலையை நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். இந்த 5 உள்ளியும் வந்து 4 ஃப்ராங்க் 95 ராப்பன். இங்கே பாருங்க, 4 ஃப்ராங்க் 95 ராப்பன் போட்டிருக்கணும். இங்கே பாருங்க, இந்த இடத்துல போட்டிருக்கணும் 4 ஃப்ராங்கும் 95 ராப்பனும். இந்த 5 உள்ளியும் எனக்கு கிடைச்சிருக்குது. இதுக்குள்ள நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி 7 7 பல்லுகள் உடைச்சி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, 7 7 பல்லுகள் உடைச்சி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உடைச்சி எடுத்து அதை நட்டோம்னு சொன்னால் காணும். வீட்டில் உள்ள உள்ளியைத்தான் போன முறை நான் நடுகை செய்து எடுத்து நான் இந்த முறை நான் கடையில் வேண்டி விதை உள்ளியாக வேண்டி இருக்கிறேன். நல்லபடியாக எனக்கு கூடுதலான பலன் கிடைக்கும்னு சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். பாப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி இப்போ நான் நடுற இடத்த உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்கோ. அதான் நான் அந்த உள்ளியை பயிர் செய்ய போகிறேன். பாருங்க, இந்த இடத்துல துப்புரவு செய்து விட்டு இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் போன முறை வந்து இந்த தோட்டங்களை எப்படி செய்யலாம்னு சொல்லி ஒரு பயிற்சி முறையாக தான் செய்தேன் நான். இந்த முறை நான் அழகாக அடுத்த ஆண்டு மலரேக்கில் அழகாக என்னுடைய தோட்டம் இருக்கணுமென்றதுக்காக எங்கே எங்கே என்னென்ன பயிரை வைக்கணும்னு சொல்லி நான் தெரிவு செய்திருக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளியை வந்து இந்த இடத்துல தான் நான் உள்ளியை நடப்போகிறேன். துப்புரவு செய்து விட்டு இருக்கிறேன். ஒரு ஓரப்பகுதியாக நான் இந்த உள்ளிகளை நடப்போகிறேன். ஏன்னு சொன்னால் இது வந்து கூடுதலான காலம் எடுக்கும் அறுவடை செய்கிறதுக்கு. என்னபடியாக இந்த பகுதியில் வந்து நான் உள்ளியை நட்டேன்னு சொன்னால் அப்படியே ஒரு பகுதியாக அப்படியே இருக்கும்.
நாங்கள் அதில் வந்து இந்த வித புல்லுகள் இருந்தால் அதை எடுத்து விடலாம். மற்றபடி அதுகளுக்கான பாவனைகளை செய்துட்டு நாங்கள் வெளியேறக்கூடிய இடமாக இருக்கும். மற்றபடியாக நான் இவ்வளோ இடத்தையும் நான் தெரிவு செய்திருக்கிறேன் உள்ளி நடுறதுக்கு. இந்த இடத்துல தான் நான் உள்ளியை நடப்போகிறேன். இப்போ நாங்கள் உள்ளி நடுறதுக்கான ஆயத்தங்களை செய்வோம். வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம்.
ஒரு உள்ளி அப்படியே பூட்டை உடைச்சா நான் நினச்சேன் 7 பல்லு தான் வருமென்னு சொல்லி. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 15 பல்லு வந்திருக்குது. அந்த ஒரு பூட்டில் ஒரு பூடு உள்ளியில் வந்து 15 உள்ளி வந்திருக்குது. அப்போ நான் போட்ட கணக்கு தப்பு. என்னென்னு சொன்னால் உள்ளுக்கு இருக்கிற பூடுகள் எல்லாத்தையும் பல்லுகள் எல்லாத்தையும் கணக்கு பார்க்க இது ஒரு பூட்டில் வந்து 15 அண்டைக்கில் நான் 5 பூடு உடைக்க போகிறேன். இப்போ இதில் வந்து 15 இருக்குது. இந்த 15ஐயும் வந்து நான் முதல்ல தாக்க போகிறேன் மண்ணுக்குள்ள. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி அடியில் அந்த வளர்கிற பகுதியையும் வச்சுட்டு அந்த முனைப்பகுதி மாதிரி இருக்கிற பகுதியை மேலே வச்சு நான் நட்டிருக்கிறேன். பாருங்க, இது வந்து ஒரு பூட்டில் வந்த 15 உள்ளியையும் தான் இப்போ நான் நட்டிருக்கிறேன். இனி இதுக்கு நாங்கள் மண்ணை போடணும். இப்படி உள்ளி கொஞ்சம் தெரியத்தக்கனதான் நாங்கள் மண்ணை தட்டி விட்டோம்னு சொன்னால் காணும். கொஞ்சம் உள்ளி மேலால் தெரியத்தக்கனதாக மண்ணை போட்டோம்னு சொன்னால் ஓகே. பாருங்க, இப்படி அதே மாதிரி இந்த மண்ணுகளையும் இப்படி போடுவோம். இப்போ இந்த நடுவுக்குள்ளேயும் நான் வைக்க போகிறேன். அந்த இடைவெளியை பார்த்து அதுக்குள்ளேயும் நான் வைக்க போகிறேன். அடுத்த உள்ளியை உடைச்சு நான் தொடர்ந்து வைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு உள்ளி பூடிலும் 10 15 அப்படி பல்லு வந்திருக்குது. அப்போ நான் 5 பூடு 5 பூட்டிலும் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 55 60 உள்ளிக்கு கிட்ட நான் நட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இவ்வளவு இடத்தையும் பாவிச்சு நான் நெருக்கமாக தான் இந்த முறை நட்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் புல்லுகளை வந்து கொஞ்சம் தவிர்த்து கொள்றதுக்காக இப்படி நெருக்கமாக நட்டிருக்கிறேன். இவ்வளோ இடத்துலேருந்து தான் நான் உள்ளி செய்திருக்கிறேன். கொஞ்சம் தண்ணியும் நாங்கள் விட்டு விடுவோம் நட்ட உள்ளிக்கு.
பாருங்க, கொஞ்சம் தண்ணியும் விட்டு இருக்குது. இனி நாளைக்கு மிகுதியை பார்த்து நாங்கள் சரி செய்ய வேணும். இதுக்குள்ள கல்லையும் எடுத்து அடையாளம் வச்சிருக்கிறேன் பாருங்கோ. இந்த கல்லுகளை எடுத்து அடையாளம் வச்சிருக்கிறேன். இவ்வளவு பகுதியிலும் வந்து உள்ளி வச்சிருக்குதுன்னு சொல்லி. நாளைக்கு இன்னும் வடிவாக மேலால் மண்ணெல்லாம் போட்டு சரி செய்து விட்டால் சரியாக இருக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2-3 உள்ளி வந்து பழுதான உள்ளிகளை கழித்து விட்டுருக்கிறேன். 5 உள்ளியில் வந்து ஒரு 3 உள்ளி கிட்ட பழுது. இது உள்ளி தோலுகள். இதையும் இதுக்குள்ளே பசலையாக போட்டுட்டு அப்படியே விடுவோம். 15 நாளுக்கு பிறகு நான் என்னுடைய விடுமுறையை கழித்து வந்திருக்கிறேன். என்னுடைய தோட்டம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி சோழன் அப்படி உயர்ந்து வளர்ந்துருக்குது. இது வந்து ஸ்ரீலங்கா விதை தான். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொத்தியே காண இல்லை. சோழன் கண்டு நல்ல உயரமாக வளர்ந்துருக்குது. வாங்கோ இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் என்னுடைய தோட்டம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். புல்லெல்லாம் வெட்டப்பட்டிருக்குது, வடிவாக இருக்குது பார்க்க. எல்லாம் வெட்டி அழகுபடுத்தி இருக்கிறோம். பீட்ரூட் நிறைய முளைச்சிருக்குது. பீட்ரூட் எல்லாம் பெரிய பெரிய காய் வந்திருக்குது பாருங்க. பெரிய பெரிய காய் வந்திருக்குது. கத்தரிக்காயெல்லாம் காய்ச்சிருக்குது நிறைய. இங்கே பாருங்க, அதுக்குள்ள வெள்ளை கத்தரிக்காய் நிறைய காய்ச்சிருக்கு. பீட்ரூட் தான் நிறைய வந்திருக்குது. பச்சை மிளகாயெல்லாம் காய்ச்சிருக்குது. எல்லா மரத்திலும் நல்ல பச்சை மிளகாய் இருக்குது பாருங்க. சின்ன நான் வச்சுட்டு போன கண்டெல்லாம் நல்லா பூத்திருக்குது. முதலே வச்சதெல்லாம் நல்ல வடிவாக காய்ச்சிருக்குது. இங்கே பாருங்க, பெரிய பெரிய பச்சை மிளகாய.
இந்த கத்தரி இன்னும் காய்க்கல. இதில் நிறைய பூ இருக்குது. பாருங்க, பீட்ரூட்டின் பெருப்பத்தை எப்படி பெருத்து வந்திருக்குதுன்னு சொல்லி. அதுக்குள்ள ஒரு பச்சை மிளகா, சிவத்த பச்சை மிளகா நல்லா காய்ச்சிருந்தது. இப்போ நல்லா சிவப்பாக வந்திருக்குது பாருங்க. லீக்ஸ் எல்லாம் நல்லா வளர்ந்துருக்குது. இந்த கத்தரியெல்லாம் நல்லா பூத்திருக்குது, நல்லா பூத்திருக்குது. இதிலும் வெள்ளை கத்தரி இருக்குதுங்க பாருங்க, காய்ச்சி தொங்குது. வெள்ளை கத்தரி நிறைய காய்ச்சிருக்குது. லீக்ஸ்களும் நல்லா வளர்ந்துருக்குது. ஒரு ஒரு அந்த வந்து நாங்கள் வெட்டையில் அது சிதஞ்சு போயிட்டு தக்காளிகள் எல்லாம் அதுக்கு விழுந்து பழுத்திருக்குது. அங்கே பாருங்க, தக்காளியெல்லாம் விழுந்து பழுத்திருக்குது. அவரைக்காய்கள் எல்லாம் போஞ்சி இனங்கள் எல்லாம் காய்ச்சி தொங்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரைகளும் நல்ல பெரிய இலை விட்டு வந்திருக்குது. இதுக்குள்ள கத்திரிகள் காய்ச்சிருக்கொண்டு பார்ப்போம். குட்டி குட்டி கத்தரிகள் இருக்கணும். இல்லை இல்லை, பெரிய கத்தரி காய்ச்சிருக்கு, ஆனால் பூச்சி அடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, பூச்சி அடிச்சிட்டு ஒரு பெரிய கத்தரிக்காய் பூச்சி அடிச்சிருக்கு. பெரிய கத்தரிக்காய் இல்லை. பெரிய பூசணி ஒன்று இருக்குது, காய்ச்சிருக்குது, நல்ல மஞ்சள் நிறமாக வந்திருக்குது. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாங்காய் மரம் உண்டு, மாங்காய் மரம் உண்டு. இதுக்குள்ள ஒரு மெலோன் நின்றது காணையில். இங்காலையும் நல்ல வடிவாக எல்லாம் வளர்ந்துருக்குது. கூர்க்கன் ஒன்று இருக்குது, பெரிய கூர்க்கன் எல்லாம் எனக்கு. தக்காளி பழுதாயிட்டு இங்கே பாருங்க, தக்காளி எல்லாம் மழைக்கு பழுதாயிட்டுது. கரட்டுகள் எல்லாம் கிண்டி எடுக்கணும். இங்கால வத்தாளங்கிழங்குகள் கண்டுகள் கிடக்குது, கண்டுகள் ஓடுது, பார்ப்போம். ஹலோ ஃபேரிய பாருங்க, இந்த வாழை வந்து நல்ல வடிவாக வந்திருக்குது. வருமா வராதான்னு சொல்லி உங்களுக்கு ஏற்கனவே நான் போட்டிருந்தேன். நான் பாருங்க எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லி. அதுக்குள்ள கீரைகளும் போட்டிருந்தான், கீரைகள் வந்திருக்குது. மற்றது இந்த கிழங்குகளும் நட்டிருந்தேன் நான். கத்தரிக்காய் கண்டுகளும் அங்கங்கே வச்சுட்டு போனான். எல்லாமே நல்ல அழகாக வந்திருக்குது. பாருங்க, பெரிய ஒரு அட்டை ஒன்று நிற்கிறார் இங்கே, அவரையும் தூக்கி எறியணும். <laughs> யா, இப்போ நாங்கள் இந்த பக்கத்தை பார்ப்போம். இஞ்சியிலெல்லாம் வச்சுருந்தோம் நாங்கள். இஞ்சியிலெல்லாம் முளைச்சிருக்குது.
இங்கே பாருங்கோ, போனன் காய்கள் எல்லாம் நல்ல வடிவாக காய்ச்சி தொங்குது. இனி நாங்கள் பிடுங்கி எடுக்க வேணும். ஆனால் கொஞ்சம் நிறைய காயல் வந்துட்டுது. கோவாயெல்லாம் பழுதாக போயிட்டுது. கீரியல் வந்திருக்குது. தக்காளியல் காய்ச்சி கொஞ்சம் இதாக வந்திருக்குது. கத்தரிக்காயில் காணையில் காய்ச்சிருக்கும், ஆனால் கத்திரிக்காயை காணையில். பக்கத்து வீட்டு தோட்டம் பாருங்கோ, அதுவும் கறி மிளகாயெல்லாம் நல்லா காய்ச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பைத்தங்க நல்ல வடிவாக காய் வந்திருக்கு, நீள நீளமாக. நாங்கள் பிடுங்கி சமைப்போம். கொஞ்சம் பூச்சி அங்கங்கே அடிச்சிட்டார். நல்ல வடிவாக நீண்டு நீண்டு வளர்ந்துருக்குது. 15 நாளுக்கு பிறகு என்னுடைய தோட்டத்தின் நிலை இப்படி இருக்குது. இனி நான் ஒன்று ஒன்று அறுவடை செய்யணும். பாருங்க, இதுக்கு நிறைய காயல் இருக்குது, நிறைய காயல் இருக்குது. நீ கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கி எடுக்கணும். எல்லாத்துலேயுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த வாழை. நல்ல வடிவாக வந்துட்டுது. நல்ல வடிவாக பாதுகாக்கணும் இதை. பழங்கள் நிறைய கிடக்கு. ஒரு பீட்ரூட், இங்கே இதுக்குள்ளேயும் இன்னொரு பீட்ரூட் இருக்குது, அதையும் எடுப்போம். ரெண்டு பீட்ரூட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு பெரிய ஒரு பீட்ரூட் இருக்குது, அவரையும் அப்படியே எடுப்போம். பச்சை மிளகாயிலும் தேவையாக இருக்குது, கொஞ்சம் பிடிங்கி கொண்டு போவோம். பச்சை மிளகாயில் பிடுங்குவோம். நல்ல நீளமாக காய்ச்சிருக்கு. பாருங்கோ, கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. இந்த பாருங்க, பார்க்குற இடமெல்லாம் காயாகத்தான் இருக்குது. பார்க்குற இடமெல்லாம் காயாகத்தான் இருக்குது. இவ்வளோ பிடுங்கி வச்சிருக்கிறேன். இதுக்கு முதல்ல நான் பிடுங்கி நிறைய பேக் பண்ணி டீப் ஃப்ரிட்ஜில் போட்டுட்டேன். இப்போ பாருங்க, அப்படியே பிரிக்க பிரிக்க வந்து கொண்டே இருக்குது. நிறைய வருது, நிறைய காயல் பிடிச்சிருக்குது. இது சிவப்பு இனம், அது மஞ்சள் இனம், மற்றது அந்த ரோஸ் இனமும் கலந்துருக்குது. பிடுங்க பிடுங்க வந்து கொண்டே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வால்பைத்தை எப்படி வளர்ந்துருக்குதுன்னு சொல்லி பாருங்க. இப்போ நான் இதை அறுவடை செய்ய போகிறேன். அறுவடை செய்கிறத நீங்களும் நேரில் பாருங்க. பாருங்க, இப்படி கொடி கொடியாக வளர்ந்துருக்குது. முத்தினதுகளை நான் பிடுங்கி எடுக்க போகிறேன். இதெல்லாம் முத்திட்டது. கீழே எல்லாம் இங்கே பாருங்க, கீழே எல்லாம் போய் பூச்சி அடிச்சிட்டு நல்லபடியாக கீழே உள்ளது எல்லாத்தையும் நாங்கள் பிடுங்கி எடுப்போம். இங்கே பாருங்க, இதிலும் பூச்சி அடிச்சிட்டு விட்டால் பூச்சி சாப்பிடுது. நாங்கள் பிடுங்கி எடுத்து நாங்கள் சாப்பிடுவோம். பாருங்க, இதுலேயும் ஃபுல்லாக அரிச்சிருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் பூச்சி சாப்பிட்டுட்டு. பாருங்க, பூச்சி அடித்தது எல்லாத்தையும் கம்போஸ்ட்டுக்கு போடுவோம். மற்றதுகளை பிடுங்கி எடுப்போம். அதேமாதிரி கீழே கிடந்தது எல்லாத்தையும் தான் பூச்சி இங்கே நத்தை சாப்பிட்ருக்குற பாருங்க. நத்தை வடிவாக ஏறி இருந்து அமர்ந்து உட்காந்து ஆறுதலாக சாப்பிட்றேன். இங்கே அப்படியே நாங்கள் மிச்சத்தையும் விடாமல் முழுக்க பிடுங்குவோம். ஆக பிஞ்சுகளை விட்டுட்டு மற்றதுகளை நாங்கள் பிடுங்கி எடுப்போம். பாருங்க, கீழே தொங்குனதெல்லாம் பூச்சி அடிச்சிட்டுது. நல்ல உயரத்தில் தான் இதை வளர விடணும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளேயும் இருக்குது இந்த பூச்சி பூரா மெல்லமாக பாருங்க. இன்றைய அறுவடை எங்களோட சமையலுக்கு தேவையானது இன்றைக்கி அறுவடை செய்தாச்சு.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் இதே போன்ற சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கிறீங்களோ தெரியல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.